மதுரை குஞ்சரத்தம்மாள் தெரியுமா? தாது வருட பஞ்சம் என்ற பெயரை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்தில் தொடங்கி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது வரை தமிழகத்தை புரட்டி போட்ட பஞ்சம் அது. கண்முன்னே கணவனும் மனைவியும் ஒட்டிய வயிறுடன் யார் முதலில் சாகப் போகிறோம் என்று தெரியாமல் ஒருவரை ஒருவர் வெற்று பார்வை பார்த்தபடி படுத்து கிடந்த வேதனை மிகுந்த காலம் அது. பஞ்சம் தந்த பாடங்கள் ஒரு பக்கம் இன்றும் பேசப்பட்டு வருகிறது. அதில் நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய கதை குஞ்சரம்மாவினுடையது. குஞ்சரம் தாசி குலத்து பெண்மணி. மதுரையில் கொடிகட்டி பிறந்த தாசி, பெரும் செல்வ செழிப்பு. மதுரை நகரை சுற்றி இருந்த செல்வந்தர்கள் எல்லாம் குஞ்சரத்தின் அழகில் மயங்கி கிடந்த காலம் அது. வடக்கு ஆவணி மூல வீதியில் உள்ள சந்தில் இருந்த இரண்டு பெரும் வீடுகளும் அவளுடையதுதான். தாது வருடம் தொடங்கிய இரண்டாவது வாரத்தில் அந்த முடிவினை எடுத்தாள். ஆம், கொடும் பஞ்சத்தில் மக்கள் கஞ்சிக்கும் வழியின்றி கணக்கின்றி சாவதை பார்த்து வேதனையால் துடித்து தினமும் கஞ்சி காய்ச்சி ஊத்த துவங்கினாள் குஞ்சரம்மாள். பெரும் வட்டையில் காய்ச்சிய கஞ்சியை விசாலமானது தனது வீட்டு திண்ணையில் வைத்து அவள் ஊற்றும் செய்தி ஊரெங்கும் காட்டுத்தீ போல பரவியது. வடக்கு ஆவணி வீதியை நோக்கி மக்கள் சாறை சாறையாக வர ஆரம்பித்தனர். இவளுக்கு எதற்கு இந்த வேலை, சொத்தையெல்லாம் விட்டுவிட்டு தெருவுக்கு வரப்போறா என்று பெருந்தனக்காரர்கள் பேசிக்கொண்டனர். அவளின் செய்கை அவர்களை கூசச் செய்தது. ஆனால் கஞ்சி ஊத்தும் செய்தி கேட்டு மக்கள் வந்து கொண்டே இருந்தனர். அந்த கூட்டத்தை கண் கொள்ள பார்க்க முடியவில்லை. பரட்டை தலையும் எலும்பும் தோலுமாக துணி என்று சொல்ல முடியாத ஒன்று இடுப்பிலே சுழற்றி இருக்க குழந்தைகளை தூக்கியபடி வரிசை வரிசையாக வந்து கொண்டிருந்தனர். ஒரு வட்டையில் துவங்கியது மூன்று வட்டையானது. அதற்கு மேல் அதிகப்படுத்த முடியவில்லை. தினமும் ஒருவேளை கஞ்சி ஊற்றப்பட்டது. அந்த கஞ்சியை வாங்க காலையிலிருந்தே கால் கடுக்க நின்றனர் மக்கள். தேவையின் பயங்கரம் நினைத்து கூட பார்க்க முடியாதபடி இருந்தது. ஆனாலும் அவள் அடுப்பிலே விறகுகளை தள்ளி தன்னம்பிக்கையோடு எரித்துக் கொண்டிருந்தாள். தாது வருடத்தின் ஆறாவது வாரத்தில்தான் கலெக்டர் கஞ்சி தொட்டியை திறக்க முன்வந்தார். ஒரு வகையில் அதற்கு குஞ்சரத்தின் செயல்தான் காரணம். நகரில் மூன்று இடங்களில் அரசு கஞ்சி தொட்டியை திறந்தது. நகரின் மொத்த பசிக்கு குஞ்சரத்தின் அடுப்பே கதியென இருந்த நிலைமை கொஞ்சம் மாறியது. ஆனாலும் தாது வருடம் முழுவதும் குஞ்சரத்தின் அடுப்பு எரிந்து கொண்டே இருந்தது. பதிமூன்று மாத கால எரிந்த அடுப்பு எல்லாவற்றையும் எரித்தது. அவள் தனது வாழ்க்கை முழுவதும் சேமித்த சொத்துக்களை உலையிலேயே போட்டாள். கல்பதித்த தங்க நகைகள், வெள்ளி நகைகள், முத்துக்கள், காசு மாலை, மோதிரம், ஒட்டியானம், தோடு, ஜிமிக்கி எல்லாம் கஞ்சியாய் மாறி தட்டேந்தி நின்ற நீண்ட வரிசைக்கு பசிப்பினி தீர்த்தது. தொடர்ந்து எரிந்த